Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி மல்கியாவின் புஸ்தகத்திலிருந்து. இதுல இருக்கிற வசனத்துக்கு நம்ம போறதுக்கு முன்னாடி இந்த புஸ்தகத்தை பத்தி நம்ம முதல்ல பார்ப்போம். இந்த புஸ்தகம் பழைய ஏற்பாட்டின் கடைசி புஸ்தகமாக வேதாகமத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புஸ்தகத்துல ஆண்டவர் இஸ்ரவேலை குறித்ததான பாரத்தை மல்கியா அவர்களுக்கு வார்த்தையா வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதுல முக்கியமா முதல் அதிகாரத்துல ஏசாவும் யாக்கோபும் சகோதரர்களா இருந்தாலும் ஏசாவையும் அவங்களுடைய சந்ததியான ஏதோமியர்களையும் ஆண்டவர் வெறுத்தாரு. அவங்க கட்டி எழுப்பினதையும் ஆண்டவர் இடித்து போட்டாரு. ஆனா யாக்கோபையோ சிநேகித்து அவனை இஸ்ரவேலாக்கி அவனுடைய சந்ததிய தனக்காக தெரிந்து கொண்டவர்களாக மாத்திரம் இல்லாம எல்லா விதத்திலையும் நடத்தி கூட்டிட்டு வந்து அடிமைத்தனத்தில் ஆகட்டும், இல்ல அவங்க வழி விலகி போன எந்த ஒரு மீறுதல்கள் எல்லாத்தையும் அவங்கள மன்னிச்சு அவங்கள திருப்பி திருப்பி தனக்காக தன்னை நோக்கி திருப்புறதற்கு ஆண்டவர் நியாயப்பிரமாணங்களை கொடுக்கறதும், அது மாத்திரம் இல்லாம அப்படியும் அவங்க வழி விலகின போது தீர்க்கதரிசிகளை கொடுத்து அவங்களுக்கு ஒரு கண்டிப்போட சில விஷயங்களை உணர்த்துறதும், அப்படியும் இருந்து சிலருடைய கைகளுக்கு ஒப்பு கொடுத்து எப்படியாவது தன்னிடத்துல மனம் திரும்ப மாட்டாங்களான்னு தன்னுடைய அன்பையும் அவ்வப்போது வெளிப்படுத்தி கொண்டே வந்தாரு. அவங்கள அந்த பாவ காரியங்கள்ல இருந்தும் அந்த மீறுதல்ல இருந்தும் மீட்டெடுக்க தேவன் அநேக காரியங்களை செய்தாலும் அவங்க மனம் மாறல, இந்த நியாயப்பிரமாணங்களை அவங்களால கை கொள்ள முடியல அப்படின்னு தெரியும் போது அவங்களுக்காக ஒரு மேசியா வரப்போறதையும் இங்க குறிப்பிட்டிருக்காரு. அதுல முக்கியமா மேசியாவுக்கு முன்னாடி அவருடைய வழியை ஆயத்தம் பண்ண வரப்போற யோவான் ஸ்நானனை பத்தியும் மல்கியா 3வது அதிகாரம் முதல் வசனத்துல ஒரு குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இந்த புஸ்தகம் இந்த மாதிரியான குறிப்புகளை உள்ளடக்கி கொண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த வசனத்துக்குள்ளார போவோம். மல்கியா முதல் அதிகாரம் வசனம் 6, Malachi chapter 1 verse 6. குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானனையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதனாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள். இந்த வசனத்துல ஆண்டவர் ஆசாரியர்களை கேள்வி கேட்கும்படியா ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு குமாரன் எப்படி பிதாவை கனம் பண்ணுவானோ, ஊழியக்காரன் எப்படி தன்னுடைய எஜமான கனம் பண்ணுவானோ, அந்தபடி நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய கனம் எங்க? ஆண்டவர் தாமே கேட்கிறாரு, எனக்கு நீங்க சரியான கனத்தை கொடுக்குறீங்களா? எதனால கேட்கிறாரு? அவர் தெளிவா சொல்றாரு, பலிகளை பழுதற்றதா கொடுக்கணும்னு சொன்னாலும் சில ஊனமான பலிகளையும் பழுதுள்ள பலிகளையும் ஆண்டவருக்கு செலுத்துவதிலாகட்டும், இல்லை அவருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளாகட்டும், இந்த மாதிரியான நிறைய காரியங்கள்ல ஆசாரியர்கள் தங்கள் உண்மையான தன்மையை விட்டுட்டாங்க. அதனால தேவன் அவருடைய கனம் எங்கன்னு கேட்கிறாரு, அவருக்கு பயப்படுகிற பயம் எங்கன்னு கேட்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, இதுலயே இதே அதிகாரத்துல 10வது வசனத்துல, உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான், என் பலிபீடத்தின் மேல் அக்னியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டீர்கள். அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கீங்க? அதாவது ஏதாவது ஒரு வேலை செஞ்சா அதுக்கு ஒரு கூலி எதிர்பார்த்து தான் அந்த வேலை செய்வாங்க. இங்கேயும் ஆண்டவருக்கு செலுத்துற பலி, அவர் முக்கியமா அந்த அக்னியா அந்த பலியை பட்சிக்காம விட்டா இவங்க அதை பண்ணுவாங்களா? இப்படி எல்லாமே ஒரு நோக்கத்துக்காக ஆண்டவர் நோக்கி இவங்க ஒரு பிரதிபலன் நோக்கியே பாக்குறாங்க. அது சரியா இருக்குமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் ஆசாரியர்கள் முன்பாக வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாம இந்த புதிய ஏற்பாடு காலத்துல ஆசாரியர்களா இருக்கிறோம். அப்போ இந்த கேள்வி நமக்கும் சரியா வரும் இல்லையா? நாம தேவனுக்கான ஒரு கனத்தை சரியா கொடுக்கிறோமா? ஒரு குழந்தை, அதாவது ஒரு பிள்ளை தன்னுடைய அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கும்படியான எல்லா விதத்துலயும் நம்ம நடந்துக்கிறோமா? ஆண்டவர்கிட்ட உண்மையா இருக்கிறோமா? இப்ப ஆசாரியர்களா தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் நாம தானே. நம்மளை ஆசாரியர்களா தேவன் மாற்றின போது நாம ஆண்டவரிடத்துல உண்மையா அவருடைய வார்த்தைகளுக்கு கை கொண்டு நடக்கிறோமா? அநேக முறைகள்ல ஆண்டவர் நம்மளை திருப்பி திருப்பி மீட்டெடுக்க எல்லா விதமான விஷயங்களும் செய்யறாரு. அதுலயும் தன்னோட சொந்த குமாரனை அனுப்பி நமக்காக பலியாகவும் ஒப்பு கொடுத்துட்டாரு. அப்படி ஒரு பேரு அன்பை தேவன் காண்பிக்கும் போதும் அவரை நம்ம மனசளவுல நம்ம கனம் பண்றோமா? ஏன்னா நம்ம ஒரு உலக பிரகாரமான ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா, மரியாதைங்கிறது மனசுல இருந்து வரணும் அப்படின்னு சொல்லி. அப்படி மனசுல இருந்து வருதா நம்முடைய வார்த்தைகளே? அதாவது நம்மளுக்கு வேதத்திலே என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு? உதடினாலும் வசனத்தினாலும் அல்ல, உண்மையா நம்ம ஆண்டவரை நோக்கி ஒரு பயம் வேணும் இல்லையா? அவர் உண்மையா நோக்கி கனம் பண்ணோம் இல்லையா? ஏசாயாவும் நம்ம வெறும் உதட்டினால நம்ம தேவனுக்கு பயப்படுறோம், அவர் தண்டிச்சிருவார்னு நினைச்ச தேவனை பயப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட பயமா நமக்கு தேவை. ஆண்டவர் எவ்வளவு அன்பா நம்ம மேல இருக்கிறாரு, எவ்வளவு தயவா நம்ம மேல இறங்குறாரு. அப்படி அநேக ஏசாவை எப்படி தெரிந்து கொள்ளப்படலையோ அப்படி இந்த உலகத்துல அநேக ஜனங்களை விட்டு நம்மளை தெரிந்தெடுத்து கொண்டு ஆசாரியர்களா நிறுத்தியிருக்கிறாரு. நாம அநேகருக்கு முன்மாதிரியாகவும் உண்மையுள்ளவர்களாகவும் இருக்கணும் இல்லையா? ஆனா நாமளே அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளாம போயிடுறோம். அவர் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற அடிப்படையான விஷயங்கள்ல இருந்தும் வழி விலகி போயிடுறோம். ஏன் ஒரு சின்ன விஷயத்தை தான் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் மீகால 6வது அதிகாரம் 8வது வசனத்துல கேட்கிறாரு, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். அப்போ ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. என்ன, நம்ம நியாயம் செய்யணும், இரக்கத்தை காட்டணும், அதே போல தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையா நடக்கணும். அப்படி நம்மளுக்கு பிரதானமா அன்பே கட்டளையா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அன்பு இருந்தா இது எல்லாத்தையும் நம்ம இரக்கமா இருக்க முடியும், நியாயம் செய்ய முடியும். அதே போல பிரதான கட்டளையாக தேவனிடத்துல முழு இருதயத்தோட அன்பு கூறும்போது அவரிடத்துல மனத்தாழ்மையா நடந்து கொள்ள முடியும். இந்த விஷயத்தை நம்ம செய்யறோமா? அவருக்கான கனத்தை கொடுக்கிறோமா? இந்த கேள்வி நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஆசாரியர்கள் அந்த பட்சிக்கிற அக்னியை எதிர்பார்த்து சில பலிகளை செலுத்துறாங்களோ, அப்படி நம்மளுடைய ஜெபங்களும் துதிகளும் எதை நோக்கி இருக்கு? நம்மளுடைய தேவைகளை நோக்கி ஆண்டவரை பார்க்கிறோம். அந்த தேவைகள் சந்திக்கப்படுறதுக்கல்லவா தேவ சமூகத்துல அநேகர் முழங்கால் படியிருக்கிறோம். நம்மளுடைய கஷ்டங்களை போக்கணும், இது சரியாகணும், அது சரியாகணும்னு தேவனுக்குரிய விஷயங்கள் நம்ம என்ன செய்யறதுக்கு ரெடியா இருக்கோம்? தேவனை கனம் பண்றதுக்கு நம்ம இந்த நாள்ல என்ன பண்ணிருக்கிறோம்னு சொல்லிட்டு சின்ன கொஞ்ச நேரம் நம்ம யோசிச்சு பார்ப்போமா? இந்த சிந்தனையை நம்மளுக்கு தேவன் இன்றைக்கு தந்திருக்கிறாரு. அதை நோக்கி நம்ம தியானிச்சு பார்ப்போம். அதை தந்த தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீர் இன்று எங்களை கேட்டிருக்கிற இந்த கேள்வி, நாங்க உம்மை கனம் பண்ணுகிறோமா அப்படிங்கிற அந்த வார்த்தையை நாங்க நினைவுல வைத்து, தகப்பனே, உண்மையாய் உம்மை கனம் பண்ணுவோம், உம்முடைய வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுத்து எங்கள் வாழ்க்கையை வாழவும், நாங்க உமக்காக எழும்பி நிற்கவும், உம்முடைய அன்பை புரிந்து கொண்டு அந்த உண்மையான கனத்தை உமக்கு கொடுக்கும் எங்களை நீங்க நடத்துங்க ராஜா. அப்படியே நீங்கள் எங்களை வழிநடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.